ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஏர்டெல்லேருந்து ஜியோ மாற்றினால நாளைக்கு தான் எனக்கு நெட் பேக் கிடைக்கும். அதனால் நாளைக்கு தான் ஒய்டி ஸ்டுடியோவில் போய் என்னால் கமெண்ட்டே பார்க்க முடியுங்க. இன்றைக்கி காலைல ஒரு 7 மணிக்கு மேலே என்னோடய சித்தி வீட்டுக்கு நான் போயிட்டு ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி யூடியூப்பில், ஏன்னா ஒய்டி ஸ்டுடியோ சுத்தமாக ஓப்பன் பண்ணவே முடியல. ஒய்டி ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ரேங்கிங்லாம் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் ஒய்டி ஸ்டுடியோ ஓப்பன் பண்ண முடியல. யூடியூப்பில் மட்டும் பார்த்துட்டு எல்லாத்துக்குமே ஹார்ட் சிம்பிள் கொடுத்துருக்கேன். அப்புறம் சில பேர் கேட்ட கேள்விங்களுக்கு 1-2 பதில் சொல்லியிருப்பேன். ரொம்ப நேரம் நம்மளுக்காக ஹாட்ஸ்பாட் கொடுத்துட்டு இருக்க மாட்டாங்க. அதை விட காலையிலே அவங்க வேலைக்கு போகணும், அதனால அதுக்கு முன்னாடியே போயிருந்தேன். அந்த டைமில் எவ்வளோ கமெண்ட்ஸ் இருந்ததோ எல்லாமே பார்த்துட்டேன், பாதி ரிப்ளை பண்ணியிருப்பேன். அதே மாதிரி இன்றைக்கி மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நாளையிலேருந்து கண்டிப்பாக எல்லாமே தொடர்ந்து சரியாக செய்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மொபைல் ரிவ்யூ கேட்டிருந்தீங்க. எப்படி வாங்கினீங்க, மொபைலோட ரேட் என்ன, இஎம்ஐயில் வாங்கினேன்னு சொன்னீங்க, டவுன் பேமெண்ட் எவ்வளோ கொடுத்துருந்தீங்க, இந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி சில பேர் கொஞ்சம் நெகட்டிவ் கமெண்ட், அதுவும் இப்படியெல்லாம் நான் க்ரியேட் பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்காத மாதிரி இருந்தது. ஃபீல் பண்ணல, ஆனால் இன்னொரு டைம் எக்ஸ்பிளைன் பண்ணால் ஒருவேளை அவங்களுக்கு புரியுமா என்னன்னு எனக்கு தெரியல. அதுக்கும் கொஞ்சம் ரிப்ளை பண்ணுறேன். முதல்ல வந்து ஏப்ரல் மாதமா இல்லை மே மாதமான்னு எனக்கு ஞாபகம் இல்லைங்க. ஆனால் நான் வீடியோவில் கிளியராக சொல்லியிருப்பேன். எப்படின்னா, ஜெயாவோட ஹஸ்பண்டு, நான் பாப்பா, அப்புறம் அவங்க பாப்பா எல்லோரும் சேர்ந்து தமிழ்நாடு போகிற மாதிரி இருந்தோம். அந்த டைமில் அவங்கக்கிட்ட டிக்கெட் புக் பண்ண பணம் இல்லை. அதனால் நான் வந்து ஒரு ஆளுக்கு பணம் போட்டுக்கிறேன், நீங்கள் ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே டைமில் தான் என் ஹஸ்பண்ட் பெங்களூர் போயிட்டு அவங்களுக்கும் சேலரி கொடுக்கலங்கிற வரைக்கும் எல்லாமே சொன்னேன். அதனால தான் என்னால் 2 பேருக்கும் பணம் போட்டு போக முடியலையே தவிர, அவங்களோட சேலரி வந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்நேரம் நான் தமிழ்நாட்டில் தான் இருந்திருப்பேன். இவ்வளோ சொல்லியுமே உன்னால் ஒரு 800 ருபி அந்த பொண்ணுக்காக கொடுக்க முடியல, இப்போ நீ இதை வாங்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. தயவு செய்து சொல்கிறேன், யூடியூப்பில் சம்பாதிக்கிறவங்க உண்மையாகவே மாதத்துக்கு 50,000 1 லட்சம்னு சம்பாதிக்க மாட்டாங்க. உங்களுக்கே தெரியும், இடையில ஏதாவது ஒரு சுச்சுவேஷன், மழை வருது, வீடியோ அப்லோட் பண்ண முடியல, நெட்வொர்க் கிடைக்கல, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் ரீசன் சொல்லியிருக்கேன். அடிக்கடி என்னால் வீடியோ போட முடியாமல் இருக்குது. அதுவும் இந்த மாதம்லாம் படு மோசம். நான் எத்தனை வீடியோ போட்டிருக்கேன், எவ்வளோ வியூஸ், அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க பணம் வரும். அதுக்கப்புறம் சில பேர் வந்து இப்போ நீங்கள் வச்சுருக்கிற மொபைலே வச்சுருக்கலாம், புதுசாக வாங்கினது வேஸ்ட்டு தான், தங்கம் சேருங்க நிறைய சொல்லியிருக்கீங்க. பாப்பாவுக்காக தனியாக நான் சேர்த்து வைக்கிறேன், எங்கள் 2 பேருக்கும் தனியாக வீடு கட்டணுங்கிறதுக்காகவும் நான் சேர்த்து வைக்கிறேன். எல்லாமே செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறேன். இருக்கிற அமௌண்ட்டை வச்சு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி தான் பார்த்துக்கிட்டோம். இன்னொன்று வந்து என் ஹஸ்பண்ட் இல்லாமல் வாங்கினதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி இல்லைன்னு சொல்லியிருந்தேன். என்ன ஃபீல் பண்ணுறோமோ அதை ஷேர் பண்ணுறது கூட உரிமை இல்லைங்களா என்னன்னு தெரியல. அதுக்கு அதை வந்து ஒருத்தவங்க நக்கலாக விருப்பம் இல்லைங்கிற, மறுபடியும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்கிறேன், நல்லா போய் பேசு அப்படின்னு சொன்னாங்க.
வாங்கும்போது அந்த மொபைலை பிரிக்கும்போது நான் என்ன ஃபீல் பண்ணேங்கிறது அந்த டைமில் சொன்னேன். மொபைல்லாம் வாங்கி முடிச்சுட்டு போகும்போது தான் நான் அந்த லாஸ்ட்டாக பேசியிருப்பேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு கிளிப் வந்து நீங்கள் ஐஃபோனில் எடுத்தீங்களான்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. இன்னும் நான் ஐஃபோனில் வீடியோ எடுக்கவே இல்லைங்க. செட்டிங் எதுவுமே மாற்றலை, சும்மா சிம்மு மட்டும் போட்டு வச்சுருக்கோம். நாளையிலேருந்து தான் ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ மொபைல் எப்படி வாங்கினேங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளே போனோடனே என்னோடய ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் பேன் கார்டு கேட்டாங்க. அதில் நிறைய வெரிஃபிகேஷன் இருந்தது. மொபைல் கொஞ்சம் பிஸியாகவே தாங்க இருந்தது வாங்குற வரைக்கும். அதுக்கப்புறம் ஃபினான்சியர் வந்தாங்க. அவங்களும் வந்துட்டு ஃபோன் நம்பர் கேட்டு வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு 25,000 டவுன் பேமெண்ட் கொடுக்கலாம் இந்த மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி ரேமு, அதுக்கப்புறம் பேட்ரி, நாங்கள் எவ்வளோ பேமெண்ட் கொடுக்கணும் அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது பேட்ரி வந்து மொபைல் வாங்கும்போது வெறும் கேபிள் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் நேற்று போட்டிருந்த வீடியோலேயே நான் ஓப்பன் பண்ணும்போது பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம வந்து அந்த ஹெட்டுன்னு சொல்லுவோம்ல, சார்ஜர், அது வந்து நம்ம காசு கொடுத்து தான் தனியாக வாங்கணும். அது 1 இயர் கேரண்டி இருக்குது ஒரிஜினல் சொல்லிவிட்டு. அது எவ்வளோ வாங்கினாங்க அப்படின்னா 1500லேருந்து 2000க்குள்ளே இதுக்குள்ளே ரேட்டு தான், சரிங்களா? இவ்வளோ கொடுத்து சார்ஜர் வாங்கினோம். மொபைல் வந்து ஃபஸ்ட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, கம்பல்சரி 30,000 டவுன் பேமெண்ட் கொடுத்தா தான் வரும். ஏன்னா நிறைய வெரிஃபிகேஷன் பண்ணதில்ல. இங்கே எங்கள் டிஸ்ட்ரிக்டோட பின்கோடு வந்து 757102, சரிங்களா? நாங்கள் பேலசூருக்கு போய் வாங்கினோம்ல, லாங்காக இருக்குது, வெரிஃபிகேஷன் ஆகலை, வாங்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு அண்ணா வந்துட்டு எனக்கெல்லாம் அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் வந்தது இல்லையே, மறுபடியும் ட்ரை பண்ணலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் அதே கடையில் தான் இருந்தாங்க. அவங்க ஒரு சைடு இருந்தாங்க, இவங்க ஒரு சைடு இருந்தாங்க, சரிங்களா? இந்த சைடு இருந்த அண்ணா வந்துட்டு மறுபடியும் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க, எந்த இஷ்யூவும் வரல, வாங்கிக்கலாம் அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு டவுன் பேமெண்ட் 30,000 வேணும், இல்லாட்டி 33,000ஆவது கொடுக்கணும், 35 அந்த 30லேருந்து 35க்குள்ளே தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், ப்ராமிஸ் எத்தனை பேர் நம்புறீங்கன்னு எனக்கு தெரியாது.
உண்மையாகவே அவங்க சொன்ன பேமெண்ட் எங்கள் கையில் இல்லை.
25,000 முடியுமான்னு கேட்டு பார்த்தோம், அப்பயும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்சூரன்ஸ் போட்டிங்க அப்படின்னா 1 இயர்க்குள்ளே ஏதாவது டேமேஜ் ஆச்சு அப்படின்னா அதை மறுபடியும் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு கூட கமெண்ட்லேயுமே ஒருத்தவங்க சொல்லியிருந்தீங்க. ஆனால் அதுக்காக மறுபடியும் 8,000 வரைக்கும் சொல்லும்போது ரொம்ப அதிகமாக இருக்குது, நம்ம வந்து வேறு கடைக்கு போயிடலான்னு சொல்லிட்டு சித்தப்பா சொன்னாங்க. ஏன்னா சித்தப்பா வந்து கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருக்காங்க, கொஞ்சம் இந்த மாதிரி விஷயம்லாம் அவங்கள விட இவங்களுக்கும் கொஞ்சம் நல்லாவே தெரியும். என் ஹஸ்பண்ட் அந்த இடத்துல இருந்திருந்தாங்க அப்படின்னா நானுமே கொஞ்சம் டென்ஷனாக இருக்க மாட்டேன், வாங்க முடியுமா வாங்க முடியாதா அந்த மாதிரி நிறைய குழப்பத்தில் இருந்தோம். அதுக்கப்புறம் இல்லை டவுன் பேமெண்ட் கண்டிப்பாக நீங்கள் 30,000 தான் கொடுக்கணுங்கும்போது மறுபடியும் வந்துட்டோம். அதுக்கப்புறம் எங்களை கூப்பிட்டு சரி இன்சூரன்ஸுமே நாங்கள் பண்ணித்தரோம், நீங்கள் 25க்குள்ளே கொடுங்கன்னு சொன்னாங்க. மறுபடியும் எங்களை கூப்பிட்டு தானே கம்மி பண்ணாங்க. அப்படிங்கிறப்போ அவங்க இன்சூரன்ஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு சித்தப்பா சொன்னாங்க. நாங்கள் கையில் கொடுத்தது வந்து 21லேருந்து 25க்குள்ளே.
இவ்வளோ தாங்க நாங்கள் கையில் வச்சுருந்தோம். இதுதான் உண்மை, தயவு செய்து புரிஞ்சுப்பீங்க நம்புகிறேன். மாதத்துக்கு இஎம்ஐ வந்து IDFC பேங்க்குன்னு சொல்லி ஒரு ஆப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என் அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுத்துட்டு இந்த மாதம் நம்ம வாங்கியிருக்கோமா, அடுத்த மாதம் இஎம்ஐ கட்ட வேண்டியதில்லை. அதுக்கு அடுத்த மாதம் ஆகஸ்ட்லேருந்து 3ஆம் தேதி எவ்வளோ எடுத்துப்பாங்க அப்படின்னா 1800லேருந்து 2000க்குள்ளே இவ்வளோதான் இஎம்ஐ. 2 வருஷத்துக்கு இஎம்ஐ. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு வருஷத்துக்குள்ளே முடிகிற மாதிரி பார்த்துக்கலாம், 2000 இல்லாட்டி 3000 கூட கொடுத்து முடிச்சிடலாம் அப்படிங்கிறப்போ அந்த மாதிரி வராதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் கொடுத்த பேமெண்ட்டுக்கும் நாங்கள் சொல்கிற இஎம்ஐக்கும் வராதுன்னு சொல்லிட்டாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், நான் உங்ககிட்ட சொன்ன பேமெண்ட் எதுவுமே பொய் கிடையாது. இதை விட நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்தோம். வரும்போது டெம்பர் கிளாஸ் மட்டும் போட்டோம். உண்மையாகவே சுத்தமாக வெயிட்டே இல்லைங்களா, நான் இன்னும் ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கலை. டெம்பர் கிளாஸ் மட்டும் சும்மா 100 ருபிக்கு போட்டிருக்கோம். ஆனால் இந்த மொபைலுக்கு சரியான டெம்பர் கிளாஸ் வந்து புவனேஸ்வரில் கிடைக்குமா. நாங்கள் தமிழ்நாடு போகும்போது இல்லாட்டி அங்கேருந்து வரும்போது கண்டிப்பாக அங்கே போயிட்டு கூட நாங்கள் வாங்கிட்டு போடுறோம். ஏன்னா டெம்பர் கிளாஸ் ரொம்ப முக்கியம். நான் கொஞ்சம் கேர்லெஸ் தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அப்படிங்கும்போது மிஸ் ஆச்சு அப்படின்னா 64,000 மொபைல். அதனால் டெம்பர் கிளாஸ் கண்டிப்பாக போடணும். சிம்முமே போட்டிருக்கேன், இன்னும் ஆக்டிவ் ஆகலை. ஒரு வீடியோ கூட இன்னும் எடுக்கலை. கண்டிப்பாக சிம்மெல்லாம் ஆக்டிவ் ஆனதுக்கப்புறம் நான் ஒரு விலாக் இதில் எடுக்கிறேன். இதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் சொன்னது வந்து எவ்வளோ வெயிட்லெஸ்ஸாக இருந்தாலும் நீ இதுக்கப்புறம் இந்த மொபைலில் தான் வீடியோ எடுத்து பழகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களே iPhone 15 வந்து ஆன்லைனில் ஃப்ளிப்கார்ட்லேயோ இல்லை மீஷோ, அமேசான் எதில் போட்டு பார்த்தாலும் தெரியும்னு நினைக்கிறேன். 70,000 கிடையாது. இந்த மொபைலோட மொத்த அமௌண்ட், சார்ஜர் தனியாக வாங்கணும். மொபைலோட மொத்த அமௌண்ட் வந்து ஒரிஜினல் அமௌண்ட் சொல்ல முடியாது, குத்து மதிப்பாக சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. 60,000லேருந்து 65,000க்குள்ளே தான், உண்மையாகவே சொல்கிறேன், அவ்வளோதான். அதை விட இதில் வீடியோ எடுத்து எடிட் பண்ணுறதுக்கு இன்னும் பழக வேண்டியது என்னென்னா, என்னோடய OnePlus மொபைலில் நான் எடிட் பண்ணுற ஆப் வந்து YT studio. அது வந்து யூடியூப் ஆப்பு. நம்ம லாங் வீடியோக்குமே சாங் ஏதாவது ஆட் பண்ணுறோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை.
என் ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க ஐஃபோனில் YT studio support இருக்கா இல்லையான்னு நான் பார்க்கணுன்னு சொல்கிறாங்க.
ஆனால் VPN ஆப்பில் நீ எடிட் பண்ண கற்றுக்கணுங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எதுவுமே அப்டேட் பண்ணாமல் இருக்கிறனால அப்படியே மொபைலில் வச்சுருக்கேன். கண்டிப்பாக நான் ஐஃபோனில் எடுக்கிற விலாக் வந்து மென்ஷன் பண்ணி தான் நான் எடுப்பேன். மற்றபடி மொபைல் வாங்கினதில் எதுவுமே மறைக்கிறது இல்லைங்க. இவ்வளோ தான் கொடுத்து வாங்கியிருக்கோம். இதுக்கப்புறமே பேட் கமெண்ட் வந்தது அப்படின்னா ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நான் உண்மையாகவே அப்லோட் பண்ணும்போது வீடியோவில் கூட பேசினது இதுதான். அது வந்து நிறைய பேர் எப்படி சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, அது உங்கள் பணம், நீங்கள் ஏன் இப்படி தயங்குறீங்க, நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணணும். நீங்கள் பணம் கட்ட போகிறீங்க, நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இருங்க, இன்னுமே நீங்கள் லைஃப்பில் க்ரோத் ஆகுறதுக்கு ப்ளஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி நிறைய சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உண்மையாகவே நான் காலையில் கமெண்ட் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ரிவ்யூ. நான் இன்னும் இதில் ஒரு வீடியோ கூட எடுக்கல. ஃபோட்டோ எடுக்கலாமான்னு பார்க்கும்போது கொஞ்சம் நல்ல மஞ்சள் கலரில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுதானடி ஐஃபோனுன்னு சொல்லி கூட என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. இல்லை செட்டிங்லாம் கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்குது, அதுக்கப்புறம் நீ விலாக் எடுத்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற மொபைலில் இல்லாத இதில் இருக்கிற ஒரு ஃபீச்சர் வந்து ஸ்லோ மோஷன் வீடியோ. நம்ம நார்மலாகவே இப்போ வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு எப்படி ப்ளே பண்ணுறோமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதை வந்து இங்கே மெயினாக சொல்கிறாங்க. இந்த மொபைலை பற்றி வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் வேணால் இன்னொரு டைம் சொல்கிறேன். இப்போதைக்கு எனக்கு இவ்வளோ தான் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye. நாளைக்கு பார்க்கலாம்.